Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களை தேடி உங்ககிட்டயே வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். நிறைய சிறுகதைகள், நாவல்கள் நம்ம சேனல் இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம கொடுத்த ஒரு வீடியோனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. அதாவது சிறுகதை வாரம் செலிப்ரேஷன்ஸ் நம்ம கொண்டாட போகிறோம். ஓகேவா? சிறுகதை வாரம் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து ஒன் வீக் ஒன் வீக் ஃபுல்லாக வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அற்புதமான கதைகளாக தேர்ந்தெடுத்து நம்ம முதலே சொன்ன மாதிரி லட்டு லட்டாக முத்து முத்தாக இந்த செலிப்ரேஷனில் வந்து அந்த கதைகளை கொடுத்து கொண்டாட போகிறோம். ஸோ அது ஏற்கனவே ஒரு இன்ட்ரோ வீடியோ கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நான் மூணு விஷயம் சொல்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, வாரம் வந்து செவன் டேஸில் ஃபோர்டீன் ஷார்ட் ஸ்டோரிஸ், அதாவது பதினான்கு சிறுகதைகள், ஏழு நாட்கள் பதினான்கு சிறுகதைகள், பனிரெண்டு எழுத்தாளர்கள். இதுதான் மெயின். ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு வாரம். ஸோ டெய்லி வந்து ரெண்டு ஸ்டோரி. ஓகேவா? டெய்லி, ஏன்னா ஏழு நாள் ஃபோர்டீன் ஸ்டோரிஸ் கொடுக்கணும். அப்படிங்கிறப்போ ஒரு நாளில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஷார்ட் ஸ்டோரி சிறுகதைகள் வரும். என்ன டைம்ல வரும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ இந்த வாரம் சிறுகதை வாரம் எந்த வாரம் அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் ஏழு வரை ஏழு நாட்கள். மறக்காம பாருங்க. இது வந்து சிறுகதை வாரத்தினுடைய பார்ட் ஒன்னு. ஏழு கதைகளும் இந்த ஏழு நாள்ல வந்து வந்து பதினான்கு கதைகளும் இந்த ஏழு நாள்ல வந்துடும். ஸோ கேட்க தவறாதீங்க. மன உணர்வுகளை வெளிக்கொணரும் ஆத்மார்த்தமான பதினான்கு கதைகள் இதுல இருக்கு. ஓகேவா? ஸோ கதைகள் வரக்கூடிய நேரம் வந்து மதியம் மூன்று மணி மற்றும் இரவு எட்டு மணி. ஸோ நம்ம சேனல்ல இருந்து இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கதைகளுடைய டைமிங்கே இதுதான். நாவல் வந்து ரெகுலராக நம்ம வந்து மதியம் மூன்று மணிக்கு நம்ம போஸ்ட் கொடுத்துட்டே இருக்கோம். சில நாவல்கள் வந்து இன்னொரு நாவல் இன்னொரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னா இரவு எட்டு மணிக்கு கொடுக்குறோம், அல்லது சிறுகதைகள் இருபது இரவு எட்டு மணிக்கு கொடுக்குறோம். ஸோ டெய்லி இந்த ஏழு நாளில் வந்து each two short stories per day. ஓகேவா? ஒரு நாளைக்கு ரெண்டு சிறுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாளைக்கு கொடுக்க போகிறோம். ஸோ மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு கதை வரும். அதே மாதிரி இரவு எட்டு மணிக்கும் வந்து ஒரு வீடியோ வரும். ஓகேவா? ரெண்டு கதைகள் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு அப்போ ஏழு நாளில் ஃபோர்டீன் ஸ்டோரிஸ் முடிச்சிட போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நாம் வந்து என்ன டைம் என்னன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொன்ன இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த பதி பனிரெண்டு எழுத்தாளர்கள் யார் யார், அவங்க எழுதின என்ன கதைகளை வந்து இந்த செலிப்ரேஷன்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள், ஜெயகாந்தன் அவர்கள், மாலன் அவர்கள், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், இந்திரா பார்த்தசாரதி அவர்கள், ku.pa.sethuammal அவர்கள், prabanjan அவர்கள், ஆர் சூடாமணி அவர்கள் போன்ற பிரபல எழுத்தாளர்கள் எழுதின அருமையான கதைகள் தான் தொகுத்து இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம கேட்க போகிறோம். ஓகேவா? ஸோ அவங்க எழுதின என்ன கதைகள் நம்ம கேட்ப கேட்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். லிங்கோடவே இருக்குது. அந்த கிளிக் பண்ணிங்கன்னா அது இப்போ வராது. ஸோ ஒவ்வொரு கதையும் என்னைக்கு போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டேன். ஓகேவா? ஸோ அந்த டேட்டில் ஒவ்வொரு கதையாக ரிலீஸ் ஆகும். அப்போ வந்து நீங்கள் அந்த கதைகளை வந்து நம்ம நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அருமையான கதைகளாக வரப்போகுது. இந்த ஒரு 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 புதிய முயற்சியை வந்து கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு கொடுத்து பாராட்டி நம்மளை என்கரேஜ் பண்ணணும். நம்ம சேனல் மேலும் மேலும் வளர்றதுக்கான உங்களுடைய ஆதரவு எப்பவுமே சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் நான் கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ ஆகஸ்ட் ஒன்றுக்காக வெயிட் பண்ணலாமா? Thank you very much.